கொழும்பில் தங்க நகை மற்றும் வெளிநாட்டு நாணயங்களை திருடிய பெண். கொழும்பு மட்டக்குழி பகுதியில் வசிக்கும் பெண்ணொருவருக்கு சொந்தமான தங்க நகை மற்றும் வெளிநாட்டு நாணயங்களை திருடிய குற்றச்சாட்டில் பெண்ணொருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். மட்டக்குழி பகுதியைச் சேர்ந்த ஜெயசீலி என்ற பெண் தனது தங்க நகைகள் மற்றும் வெளிநாட்டு நாணயங்களை காணவில்லை என மட்டக்குழி போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு செய்துள்ளார். தங்க நகைகள் மற்றும் வெளிநாட்டு பணம் மற்றும் இலங்கை பணம் ஆகியவை காணாமல் போனதாக அவர் முறைப்பாட்டில் கூறியுள்ளார். ராஜபக்சக்கள் ஆட்சியை மீள கைப்பற்றவே ஈஸ்டர் தாக்குதல் சூழ்ச்சி. ராஜபக்சக்கள் ஆட்சியை மீள கைப்பற்றிக் கொள்ளும் நோக்கில் ஈஸ்டர் தாக்குதல் சூழ்ச்சியை முன்னெடுத்தனர் என அரசாங்கம் குற்றம் சுமத்தியுள்ளது. போக்குவரத்து அமைச்சர் பிமல் ரத்நாயக்க இந்த குற்றச்சாட்டை சுமத்தியுள்ளார். கடந்த இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டில் ராஜபக்சர்கள் தேர்தலில் தோல்வியை தழுவியதன் பின்னர் மீண்டும் ஆட்சியை கைப்பற்றிக் கொள்வதற்கான சூழ்நிலையை உருவாக்க பல முயற்சிகளை மேற்கொண்டதாக தெரிவித்துள்ளார். மீண்டும் இலங்கைக்கு உதவிய இந்தியா. சிறப்பு ஏற்பாட்டின்படி இலங்கைக்கு இந்தியா ஒரு பில்லியன் அமெரிக்க டாலர்கள் நிதி நிவாரணத்தை வழங்கியுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. இந்திய ரிசர்வ் வங்கி மற்றும் இலங்கை மத்திய வங்கி ஆகியவற்றுக்கு இடையேயான சிறப்பு பரிமாற்ற ஏற்பாட்டின் கீழ் இந்த நிதி நிவாரணம் வழங்கப்பட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. இலங்கை மீதான டிரம்பின் வரி விதிப்பு. அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் இலங்கை மீது விதித்துள்ள வரியை அனுதாபப்பட்டு மாற்றினாலே அன்றி இந்த அரசாங்கத்தால் எதையும் செய்ய முடியாது என ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச தெரிவித்தார். கொழும்பில் உள்ள பொதுஜன பெரமுன அலுவலகத்தில் நேற்று இடம்பெற்ற நிகழ்வொன்றில் கலந்து கொண்டதன் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து வெளியிடும் போதே அவர் இதனை கூறினார். பயங்கரவாத அமைப்புக்கு நிதியளித்த பாகிஸ்தான். பயங்கரவாதிகளுக்கு பாகிஸ்தான் நிதியுதவி செய்வதாக சர்வதேச அமைப்பு ஒன்று குற்றம் சுமத்தியுள்ளது. சர்வதேச நிதி கண்காணிப்பு குழு இந்த குற்றச்சாட்டை சுமத்தியுள்ளது. இதன்படி ஹவாலா, கிரிப்டோ, அரசு சார்பற்ற அமைப்புகள், இணையதளங்கள் வாயிலாக பயங்கரவாத அமைப்புகளுக்கு நிதியுதவி கிடைப்பதற்கு பாகிஸ்தானிய அரசாங்கம் உதவுவதாக குறித்த அமைப்பு குற்றம் சுமத்தியுள்ளது. ஜி செவன் கூட்டமைப்பு நாடுகளின் முயற்சியில் இந்த சர்வதேச நிதி கண்காணிப்பு அமைப்பு செயற்பட்டு வருகிறது. சந்திரிகாவின் இனப்படுகொலைகளுக்கு அனுரவும் பொறுப்பு கூற வேண்டும். ஈழத்தை மாத்திரமின்றி உலகத்தையே செம்மணி புதைகுழி உலுப்பிக் கொண்டிருக்கிறது. பொம்மைகளோடும் புத்தக பைகளோடும் குழந்தைகளின் எலும்புக்கூடுகள் மீட்கப்படுகின்ற நிலமாக எங்கள் தேசம் மாறிவிட்டது. செம்மணி படுகொலைகளுக்கும் சந்திரிகாவின் இனப்படுகொலைகளுக்கும் அனுர அரசும் பொறுப்பு கூற வேண்டும். ஏனென்றால் சந்திரிகாவின் ஆட்சியில் இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு முதல் இரண்டாயிரத்தி ஐந்து வரை அனுரா அமைச்சராக இருந்திருக்கிறார். சந்திரிகாவினால் ஈழ மண்ணில் நிகழ்த்தப்பட்ட மற்றொரு இனப்படுகொலையின் நினைவு நாள் அதுதான் நவாலி தேவாலய படுகொலை நினைவேந்தல் நாள். இலங்கை அரசின் புக்கார விமானங்களின் இனப்படுகொலை வேட்டைகளில் ஒன்றுதான் நவாலி தேவாலய படுகொலை என தெரிவிக்கப்படுகிறது.
இறுதிக்கட்டத்தில் பிள்ளையானின் விசாரணை. முன்னாள் இராஜாங்க அமைச்சராக இருந்த சிவநேசதுரை சந்திரகாந்தன் உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பில் முன்னதாக அறிந்திருந்ததாக பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்தார். குறித்த விடயத்தை நேற்று நாடாளுமன்றில் கருத்து தெரிவிக்கும் போதே அவர் கூறினார். செம்மணியில் கொடூரமாக புதைக்கப்பட்ட குழந்தைகள். யாழ்ப்பாணம் செம்மணி மனித புதைகுழி உள்ள இடத்திற்கு இதுவரையில் அரசாங்கமோ காணாமல் போனோர் அலுவலகமோ செல்லவில்லை என ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் தலைவர் ரவுப் ஹக்கீம் குற்றம் சாட்டியுள்ளார். நாடாளுமன்றத்தில் நேற்று இடம்பெற்ற உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் சம்பவம் தொடர்பான சபை ஒத்திவைப்பு வேளை விவாதத்தில் கலந்து கொண்டு உரையாற்றுகையிலே அவர் இதனை கூறினார். மேலும் நாம் அனைவரும் கவலையடையும் விடயம் ஒன்று தற்போது இடம்பெறுகிறது. அதாவது செம்மணியில் மனித புதைகுழிகள் அகலப்படுகின்றன, தினமும் அங்கு எலும்புக்கூடுகள் மீட்கப்படுகின்றன என்றும் கூறியுள்ளார்.